நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வெளியில் போனாக்க நான் விளையாடிட்டு இருப்பேன். வீட்டு வாசலில் தான் விளையாடிட்டு இருப்பேன். வீடே சின்ன வீடு, வாசலில் தான் விளையாடிட்டு இருப்பேன். பக்கத்து வீட்டுக்காரம்மா கூப்பிட்டு அலமேலம்மா பாரதி விளையாடுற பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில சமயம் வர்றதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா காரெல்லாம் கிடையாது தானே, பஸ்ஸை பிடிச்சி அங்கே இங்கே பக்கத்து வீட்டிலே சோறு போடுவாங்க. நான் தெருவுலேயே விளையாடுவேன். எங்கள் அம்மா வந்தோடனே வீட்டுக்கு போவேன். இப்படி தானே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்படி தானே அங்கே வாழ்ந்தோம் நாம. இன்னைக்கு ஒரு குழந்தையை ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில விட முடியலைங்க. நம்ம எல்லாம் வசதி ஆயிட்டோம், எல்லா வீட்லேயும் கார் இருக்கு, எல்லா வீட்லேயும் பணம் இருக்கு. ஆனா ஒரு குழந்தை வாசல்ல போய் விளையாடணும்னா அதற்கு அனுமதி கொடுக்காமல் வீட்டுக்குள்ளேயே அவர்களை அடைக்காத்து அடைக்காத்து வைக்கிற வாழ்க்கையை ஒவ்வொரு பெற்றோரும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கே இறந்து போனாலே அந்த குழந்தை, அவளுக்காக அவங்க அப்பா அம்மா மாத்திரமா கண்ணீர் விட்டார்கள். ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு பாட்டியும் ஒவ்வொரு தாத்தாவும் ஒவ்வொரு ஆசிரியரும் கண்ணீர் விடுகிறார்கள். இப்படி ஒரு கொடுமை நடக்கலாமா ஒரு சமூகத்தில்? குழந்தைகளுக்கு ஒரு சமூகத்தில் பாதுகாப்பு இல்லை என்றால் அந்த சமூகத்துக்கு என்ன எதிர்காலம் இருக்கிறது? என்ன செஞ்சா அந்த குழந்தை? என்ன தவறு செய்தாள்? ஒரு பிள்ளை வீட்டு வாசலுக்கு போக கூடாதா? அப்படி பார்க்கிற போது ஒரு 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 வயதுக்கு வந்த பிறகு ஒரு பெண்ணிட்ட அப்படி நடந்து கொள்ளுவது மிகப்பெரிய பாதகம். ஒண்ணுமே தெரியாத பிஞ்சு குழந்தைங்க ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போய் சீரழிக்கிற சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது என்றால் நண்பர்களே, நாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்? இனி நிம்மதியாக நாங்கள் எப்படி தூங்க போகின்றோம்? எங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்று தெரியாமல் ஒரு அம்மாவாக அல்லது பாட்டியாக ஒரு அத்தையாக சித்தியாக எப்படி நாம் வாழப் போகின்றோம்? நீ எனக்கு பாடம் சொல்லி தெரியா என்று மனைவியை பார்க்காத பார்த்து கேட்காத கணவர்கள் மிக குறைவு. குழந்தைகளை பார்த்து ஓஹோ எனக்கு புத்தி சொல்ற அளவு நீ பெரிய ஆளாயிட்டியா என்று கேட்கிற அப்பாக்கள் அம்மாக்கள் உண்டு. ஆனா யார்கிட்ட இருந்து வேணா பாடம் கத்துக்கொள்ள முடியும். டெக்னாலஜி பையனுக்கு தான் தெரிஞ்சிருக்குன்னா நீங்க அவன்கிட்ட தான் போய் கேட்கணும். நான் எக்கானமிஸ்ட்ல ஒரு கார்ட்டூன் பார்த்தேன். ப்ரீகேஜி கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. Who is Kevin அப்படின்னு மிஸ் கேட்குறாங்க. இந்த கெவின் இத்தினோண்டு ஒன்று இருக்கு, இத்தினோண்டு. அது எழுந்திரிச்சு I am கெவின்குது. Your father on line அப்படின்னு ஃபோனை கொடுக்குறாரு. கெவினுக்கு அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து மிஸ்ஸோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. கெவின் ஃபோனை எடுத்து ஹாய் டேட் அப்படின்றான். Did you change my password அப்படின்னு அப்பா கேட்குறாரு. அவருடைய ஆஃபீஸ் லேப்டாப்ல இவன் பாஸ்வேர்டை மாத்திருக்கான். அப்ப டெக்னாலஜி அவர்களுக்கு தான் தெரிகிறது என்றால் சிவன் முருகன் முன்னால் மரியாதையா உட்கார்ந்த மாதிரி நானும் முன் ஆம்பளும் அவங்க முன்னாடி மரியாதையா உட்கார்ந்து சொல்லி கொடு தம்பி நான் தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்பதில் ஒரு அவமானமும் கிடையாது.
நாளைய வகுப்பறைகளே அப்படித்தான் இருக்கும். டீச்சர் வந்து முதுக காமிச்சுக்கிட்டு பிளாக் போர்டில் எழுதி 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 பாட சொல்கிற வகுப்பறைகளாக நாளை வகுப்பறைகள் இருக்கவே இருக்காது. எப்படி இருக்கும் என்றால், மிஸ் வந்து ஒரு வாரம் முன்னாடியே சொல்லிடுவாங்க, we are going to discuss about acids and alkalis in the next week. நீங்களும் படிச்சுட்டு வாங்க, நானும் படிச்சுட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்படித்தான் நாளைய வகுப்பறைகள் இருக்கும். அதற்கு நம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கே தயாராக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரியான புதுமையான கல்வி முறைகள் நமக்கு மிக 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 கட்டாயமாக தேவை. அந்த அரசன் வந்து அந்த சமையல்காரர்கிட்ட சொன்னா, நீங்க சொல்லிக் கொடுங்க நான் கத்துக்கிறேன்னு சொன்னான். அப்ப சமையல்காரர் சொல்லிக் கொடுத்தார், சாப்பிடுவது எப்படி, உணவை செய்வது எப்படி. அவன் மனத்தை குவித்து அதை கற்றுக்கொண்டான். ஒரு விஷயத்தை நல்லா கத்துக்கிட்டா போறோம், வாழ்க்கையில மற்ற பல பல விஷயங்களை தெரிந்து கொள்வது மிக எளிது. எப்படி என்றால், பல மொழிகள் தெரிந்திருக்க வேண்டும் என்றால் ஒரு மொழியாவது நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒரு மொழி கூட நல்லா தெரியாதவங்களுக்கு ஒரு மொழியையும் கற்றுக்கொள்ளவே முடியாது. ஒன்றில் மனத்தை செலுத்தி அதில் சிறப்பாக ஃபோக்கஸ் பண்ணா நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் இந்த மகாபாரத கதை சொல்லுகிறது. அதை விட முக்கியமாக உணவை அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த பாடத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா? அதற்கு அடிப்படையாக உணவை கொடுக்கிற விவசாயி வணங்கப்பட வேண்டியவர் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா என்றால், நீங்க when you teach farming to them, அவனே அதை தெரிஞ்சுப்பான். அதனால இது மிக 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 நல்ல முயற்சி. என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுகள் உங்களுக்கு. அப்ப நம்ம எப்ப பாரு நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் ஜாஸ்தி மார்க் வாங்கணும், இவனை விட நான் பெட்டரா இருக்கணும், அந்த பிள்ளையை விட நான் பெட்டரா இருக்கணும் என்று போட்டி மனப்பான்மை இனிமேல் இந்த உலகத்துக்கு தேவையற்றது. எது தேவை என்றால், உன்னை கீழே தள்ளிட்டு தான் நான் முன்ன போவேன் என்பது அல்ல, நானும் நீயும் கையை பிடித்து கொண்டு முன்னால் போக முடியும் என்பதுதான் நாளைய உலகத்தினுடைய வெற்றி மந்திரமாக இருக்க போகிறது. நண்பர்களே, இந்தியர்களை பல அமெரிக்க நிறுவனங்கள் வேலைக்கு எடுக்கிறார்கள். அவர்கள் ஏன் எடுக்கிறார்கள் என்றால், இந்தியர்கள் புத்திசாலிகள், சட்டுன்னு ஒன்று கத்துக்கிறாங்க. ஆனா இந்தியர்கள் மேல அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, they don't function well in a team. ஒரு குழுவில செயலாற்ற அவங்களுக்கு தெரியல. அந்த குழுவில் இருக்கிற எல்லாரையும் விட நான் தான் பெரிய ஆள்னு காட்ட முயற்சிக்கிறார்களே தவிர the team has to win என்பது இல்லை. அதுக்கு தோனியை விட பெரிய எக்ஸாம்பிள் இருக்கவே முடியாது. Just think about Mahendra Singh Dhoni. Why is he such a big leader? அவர் நல்லா விளையாடினாரு. அந்த ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டை பார்த்தா நமக்கே ஆசையா இருக்கு. அது மாத்திர காரணம் இல்ல, தான் வெற்றி பெற வேண்டும் என்பது அல்ல, தன்னுடைய அணி வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தவர் தான் மகேந்திர சிங் தோனி. ஆனால் தான் உலக கோப்பையை ஒரே ஒரு தடவை ஜெயிச்சோமே அப்போ டி டுவெண்ட்டில, அந்த கோப்பையை கேப்டனான தோனி தன் கையில் ஏந்தாமல் சச்சின் டெண்டுல்கரினுடைய கையிலே கொடுத்து அவர் ஓரமாய் போய் நின்றாரே, அவர்தான் சரியான தலைவர்.
இப்படிப்பட்ட தலைமை பண்புகளை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா மொத விஷயம், அவனை விட நீ ஏன் மார்க் கம்மியா வாங்கின என்று கேட்காமல் இருப்பது. ஒரு குழுவாகத்தான் முன்னேற முடியும். அதை இந்த பள்ளி சொல்லிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான கல்வி முறைகள் உங்கள் குழந்தைகள் அதில் இருக்கிற போது பயப்படாதீர்கள். ஏனென்றால் நான் சொன்னது போல நீங்க முன்னாடி போறீங்க, நாளைய சமூகமே உங்கள் பின்னால் தான் வரப்போகிறது. இதுதான் நாளைய கல்வி முறையாக இருக்க போகிறது. நீங்க முன்னாடியே வந்துட்டீங்க, அதனால ரொம்ப நீங்க மகிழ்ச்சி அடையலாம். இந்த கல்வி முறையை பெற்றோர்கள் தெரிந்து கொள்வதை விட ஆசிரியர்கள் தெரிந்து கொள்வது இன்னும் கடினமானது. ஏனென்றால் அவர்கள் மனசுல ஆசிரியர்னா யாரு, ரெண்டு அடி வச்சிருவோம், கொன்று உட்காரு என்று சொல்லி பழக்கப்பட்ட தலைமுறை அது. ஆனால் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சுயம் இருக்கிறது. அவர்களை அன்பினால்தான் அவர்களை வெளியே கொண்டு வர முடியுமே தவிர கண்டிப்பினால் அல்ல என்று தெரிந்து கொண்டு பணியாற்றுகிற ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆசிரியர்களை பத்தி ஒரு சின்ன கவிதை. தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான் என்று அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதினார். ஒரு தீபத்தை ஏற்றுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிற ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் விட இந்த பள்ளியை கான்செப்சுவலைஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு பெரும் நிர்வாகத்தை ஏற்படுத்தி பெற்றோர்கள்ட்ட பேசி பேசிதான் கன்வின்ஸ் பண்ணிருப்பாரு தாளாளர். அப்படித்தானே? ஒவ்வொரு பெற்றோரும் ஆயிரம் கேள்வி கேட்டிருப்பாங்க. எல்லாரிடமும் பொறுமையாக பேசி அவர்களின் நம்பிக்கையை பெற்று இதை நடத்தி கொண்டிருக்கிற பள்ளியின் தாளாளருக்கும் அவங்க பெற்றோர்கள் இங்க இருக்காங்க அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவாக ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் போயிடலான்னு நினைக்கிறேன். எங்க எங்க நடுவர் இல்லை, அவர் இருந்தா பெல் அடிச்சு உட்காத்தி வச்சிருப்பாரு. ஆனா ரொம்ப முக்கியமான செய்தி, இவ்வளவு நேரம் கூட அது சொல்லணுமா வேணாமா, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்காங்களேன்னு யோசிச்சேன். ஆனா சொல்லணும்னு எனக்கு தோணுது, பேசிடலாம் தானே. ஒரு ஒன்பது வயசு குழந்தைக்கு பாண்டிச்சேரியில நடந்தது நமக்கு எவ்வளவு பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பெற்றோர்களாக நாம் எப்படி கதி கலங்கி போயிருக்கோம்ல. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா வெளியில போனாக்க நான் விளையாடிட்டு இருப்பேன். வீட்டு வாசல்ல தான் விளையாடிட்டு இருப்பேன். வீடே சின்ன வீடு, வாசல்ல தான் விளையாடிட்டு இருப்பேன். பக்கத்து வீட்டுக்காரம்மா கூப்பிட்டு அலமேலம்மா பாரதி விளையாடுற பாத்துக்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில சமயம் வர்றதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா காரெல்லாம் கிடையாது தானே, பஸ்ஸை பிடிச்சி அங்கே இங்கே பக்கத்து வீட்லயே சோறு போடுவாங்க. நான் தெருவுலயே விளையாடுவேன். எங்கள் அம்மா வந்தோன்னே வீட்டுக்கு போவேன். இப்படி தானே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்படி தானே அங்கே வாழ்ந்தோம் நாம. இன்னைக்கு ஒரு குழந்தையை ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில விட முடியலைங்க.
நம்மெல்லாம் வசதி ஆயிட்டோம், எல்லா வீட்லேயும் கார் இருக்கு, எல்லா வீட்லேயும் பணம் இருக்கு. ஆனா ஒரு குழந்தை வாசல்ல போய் விளையாடணும்னா அதற்கு அனுமதி கொடுக்காமல் வீட்டுக்குள்ளேயே அவர்களை அடைக்காத்து அடைகாத்து வைக்கிற வாழ்க்கையை ஒவ்வொரு பெற்றோரும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அங்கே இறந்து போனாலே அந்த குழந்தை, அவளுக்காக அவங்க அப்பா அம்மா மாத்திரமா கண்ணீர் விட்டார்கள். ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு பாட்டியும் ஒவ்வொரு தாத்தாவும் ஒவ்வொரு ஆசிரியரும் கண்ணீர் விடுகிறார்கள். இப்படி ஒரு கொடுமை நடக்கலாமா ஒரு சமூகத்தில்? குழந்தைகளுக்கு ஒரு சமூகத்தில் பாதுகாப்பு இல்லை என்றால் அந்த சமூகத்துக்கு என்ன எதிர்காலம் இருக்கிறது? என்ன செஞ்சா அந்த குழந்தை? என்ன தவறு செய்தாள்? ஒரு பிள்ளை வீட்டு வாசலுக்கு போக கூடாதா? அப்படி பார்க்கிற போது ஒரு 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 வயதுக்கு வந்த பிறகு ஒரு பெண்ணிட்ட அப்படி நடந்து கொள்வதே மிகப்பெரிய பாதகம். ஒண்ணுமே தெரியாத பிஞ்சு குழந்தைங்க ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போய் சீரழிக்கிற சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது என்றால் நண்பர்களே, நாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்? இனி நிம்மதியாக நாங்கள் எப்படி தூங்க போகின்றோம்? எங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்று தெரியாமல் ஒரு அம்மாவாக அல்லது பாட்டியாக ஒரு அத்தையாக சித்தியாக எப்படி நாம் வாழப் போகின்றோம்? அப்போ இதுக்கு என்ன காரணம்? அதுக்கெல்லாம் நான் போல, அதெல்லாம் நிறைய பேசணும், தனியா பேசலாம். ஆனால் இன்றைய பெற்றோர்கள் நீ என்ன மார்க் வாங்கின, நீ என்ன செஞ்சிட்டு இருக்க என்று பார்ப்பதை விட, உங்களுக்கு மகன்கள் இருந்தால் அந்த மகன்கள் அந்த ஒரு பதினாறு பதினஞ்சு அந்த வயசுல வர்ற போது அவங்க பிஹேவியர்ல ஏதாவது சேஞ்ச் இருக்கான்றதை பார்க்கணும். ஏதோ ஒரு பழக்கம் இல்லாமல் அந்த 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 மனிதர்கள் மிருகங்களாக மாறி இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு பழக்கம் தான் மனிதனை, மிருகம் கூட அப்படி நடக்காதுங்க. நான் மிருகம்னு சொன்ன உடனே மிருகம்லாம் எவ்வளவோ நல்லது, அதெல்லாம் அது மிருகங்களினுடைய கம்யூனிட்டியில இப்படிப்பட்ட ரேப் நடக்கவே நடக்காது. நம்ம மிருகம் அதை சொல்லிட்டு இருக்கோம், அதெல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. இவ்வளவு கேவலமான ஒரு பிஹேவியரை ஒரு if a man could show this behaviour, அவனுக்கு ஏதோ ஒரு பழக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த பழக்கத்தை விஷத்தை விதைப்பது போல சமூக மண்ணில் நாம் விதைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மகன்களை மகள்களை கொஞ்சம் அந்த பிஹேவியர்ல ஒரு சின்ன வித்தியாசம் தெரிஞ்சா கூட, யார்ட்டையும் கலந்து பேசாம தனியா இருக்கானா, எப்ப பாரு போனே பார்த்துக்கிட்டு இருக்கானா, ஏன்னா இந்த பழக்கம்லாம் வந்தா ஸ்மெல்லு கூட அடிக்காதீங்க. முன்னாடிலாம் அந்த லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது பசங்க தம் அடிப்பாங்க, வீட்டுக்கு வந்தோன்னே அப்பா கண்டுபிடிச்சிருவாரு, ஸ்மெல்லாவது வரும். இந்த பழக்கத்தில் அது கூட கிடையாது, கண்டே பிடிக்க முடியாது. நீங்க கண்டுபிடிக்கிறது ஒரே ஒரு விஷயத்தினால்தான், உங்கள் அன்பு அவர்கள் மீது அரணாக, மழை நேரத்து குடையாக, பசி நேரத்து உணவாக உங்கள் அன்பு அவர்கள் மீது கவிந்தால்தான் நம் குழந்தைகளை இந்த ஆபத்திலிருந்து நம்மால் காப்பாற்ற முடியும்.
அரசாங்கம் காப்பாற்றணும், காவல்துறை காப்பாற்றணும், அதெல்லாம் செய்யணும். ஆனா நம்முடைய குழந்தைகளை முதலில் நாம் கவனத்தோடு பார்க்க வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் இருக்கா என்பதை பெற்றோர்கள் முதலில், பள்ளி இரண்டாவதாக கவனிக்க வேண்டும். பள்ளி பெற்றோர்களை கூப்பிட்டு அவன்கிட்ட ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை யார் நீ சொல்றதுக்கு, என் பிள்ளைய பத்தி சொன்னியான்னு சண்டை போடாம, இது ஆசிரியர், பெற்றோர், பிள்ளை மூணு ஒரு முக்கோணத்தினுடைய மூன்று புள்ளிகள் இணைந்துதான் செயலாற்ற முடியும், கைப்பிடித்து கொண்டுதான் முன்னேற முடியும். நம் குழந்தைகளோட நமக்கு வாழ்க்கையில என்னங்க இருக்கு? என்ன செல்வம் வந்து என்ன, என்ன பேர் வந்து என்ன, என்ன பதவி வந்து என்ன? நமக்கு ஒரே ஒரு விஷயம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தா போறோம். இதை தாண்டி ஏதாவது இருக்கா நமக்கு வாழ்க்கையில? அப்போ அந்த பிள்ளைகளினுடைய எதிர்காலமே ஒரு பாதாளத்துக்குள் அழிந்து விடக்கூடாது என்றால் கொஞ்சம் கூடுதலான கவனம். நம்ம போனை ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பார்க்கிறோம்னு நமக்கு தெரியுமா? சும்மா நீங்களே போட்டு பாருங்க, உங்க போனை எவ்வளவு நேரம் பார்த்திருக்கீங்க. அது என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திருப்பேன்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க போன் ரெக்கார்டை போய் பாருங்க, குறைந்தது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒவ்வொருவரும் போன்ல இருக்கும். நல்ல விஷயத்துக்காக இருந்தா பரவாயில்ல, அந்த அக்கப்போர் இந்த அக்கப்போர், இந்த கட்சி அந்த கட்சியில சேர்ந்துருச்சா அவங்களுக்கு எங்களோட கூட்டணியா, இதெல்லாம் அவசியம்தான். ஆனா அளவுக்கு மீறி இதை செய்கிற போது நாம் யா எங்கே கவனத்தை வைக்க வேண்டுமோ அங்கிருந்து கவனத்தை வேற எங்கோ வைத்துக் கொண்டிருக்கோம். மத்தவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஏய் உங்க வீடு பத்தி எரியுதுடா மாப்பிள்ள, அதை நீ கவனிக்கவே இல்லையே. எனவே பெற்றோர்களுக்கு வருத்தமாக கூட இருக்கலாம், ஏற்கனவே எங்களுக்கு வேலை அதிகமா இருக்கு, இந்த மேடம் வேற வந்து கூடுதல் வேலையை கொடுத்துட்டு போறாங்களே, வேற வழி இல்லை கண்ணுகளா, நம்ம பிள்ளைங்களை நாம தானே பார்க்க வேண்டியிருக்கு. அதனால என் பிள்ளை எந்த தப்பும் செய்ய மாட்டான், அவனுக்கு கெட்ட விஷயமே தெரியாது என்று சொல்லி கொண்டிருந்தது போக அவன் என்ன செய்கிறான் என்பதை கவனிக்க வேண்டும். எல்லாவற்றை விட முக்கியமாக உங்கள் குழந்தைக்கு ஒரு பத்து வயசு ஆயிருச்சா, குழந்தைய கூப்பிட்டு பேசுங்க, பாண்டிச்சேரியில என்ன நடந்ததுன்னு பேசுங்க. என்ன மேடம் சின்ன பிள்ளைகிட்ட எப்படி மேடம் பேசுறது? பேசணும், கட்டாயம் பேசணும். நீ இந்த நியூஸை பாத்தியா, அவன் கொஞ்சம் தயங்குவான், இதெல்லாம் எனக்கு தெரியாது, I don't understand. இல்லை நீ பாரு என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுக்கோ. உங்கள் பிள்ளைகளிடம் பேசுங்கள், அவர்களை சுற்றி இருக்கிற ஆபத்துகளை புரிய வையுங்கள். அவர்களுக்கு வேறு யாராவது பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை முதலில் உங்களிடம் வந்து சொல்லக்கூடிய அளவு உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கான்றதை உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. பெண் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல யார்கிட்ட போய் சொல்லுவா? அம்மாட்ட சொல்லணும், அப்பாட்ட சொல்லணும். அந்த அளவு பிள்ளைகளோடு நமக்கு நெருக்கம் இருந்தால்தான் நாம் நினைத்தபடி நம்முடைய பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க முடியும். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் எல்லா கெட்ட பேரும் நம்ம வாங்கிக்கலாம். நீ ஒன்றும் நல்ல பேச்சாளர் இல்லை, சுமார், ஓகே, அதனால என்ன? நீ ஒன்றும் பெரிய அளவு பணம் சம்பாதிக்கல, பரவாயில்ல. நீ ஒன்றும் பெரிய ஆளாவே வரல, பரவாயில்ல. வீடு கூட கட்டல நீ, பரவாயில்ல. இது எந்த கிரிட்டிசிசமையும் தாங்கலாம். நீ ஒரு நல்ல அம்மா இல்லை, நீ ஒரு நல்ல அப்பா இல்லை, இந்த ஒரு கிரிட்டிசிசம் மாத்திரம் நம்மளால தாங்கிக்கவே முடியாது.
அதனால நீங்க நல்ல முடிவுகளை எடுத்திருக்கிறீர்கள். பிள்ளைகளை அக்னி வெயிலிலே வறுக்காத ஒரு நல்ல கல்வி சூழலை கொடுத்திருக்கிறீர்கள். உங்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்த பள்ளி தொடர்ந்து வளர வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்கின்றேன். உங்கள் குழந்தைகள் நாளைக்கு இந்த சமூகத்தின் ஒளி மிகுந்த சுடர்களாக விளங்க வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையையும் இந்த இடத்திலே பதிவு செய்து, மிகச்சிறப்பாக நடனமாடிய குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த பள்ளி ஆலமரம் போல இன்னமும் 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 வளர்ந்து பரவி பல்கி விரிந்து நாளைய சமூகத்துக்கு நிழல் தரட்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். வணக்கம்.
எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும்.
கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும்.
கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து முயூவ உரை. பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். சாலமன் பாப்பையா உரை. செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லார்க்குமே நல்லதுதான். அவ் எல்லாருள்ளும் செல்வர்களுக்கு அது மேலும் ஒரு செல்வமாக விளங்கும். கலைஞர் உரை. பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும்.